அம்மா, நான் ஆபீஸ்ல பிஸியா இருக்கம்மா, என்ன இந்த நேரத்துல கால் பண்றீங்க? இவ ஒன்னும் இல்லடா, அது வந்து என இழுத்தவுடன், வேணும்னா ஜோதிட்ட பேசுங்களேன் என தன் மனைவியோடு பேசச் சொல்லி பரபரப்பாக போனை வைத்து விட்டான் அருண். தன் மகனிடம் மனம் விட்டு ஏதோ பேச வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறவில்லை வரலட்சுமிக்கு. வரலட்சுமி தனராஜ் தம்பதியருக்கு வினோதினி என ஒரு மகள், வருண் என ஒரு மகன். இருவரையும் நகரத்தில் உள்ள பெஸ்ட் ஸ்கூலில் சேர்த்து அனைத்து ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் படிக்க வைத்து இறுதியாக சிறந்த காலேஜிலும் படிக்க வைத்தார்கள். ஆனால் இப்படி சிறந்த காலேஜ் கிடைக்க அவர்கள் அனைவருமே ஒரு குடும்பமாக பட்ட பாடு கொஞ்ச நஞ்சம் அல்ல. நேரா நேரத்துக்கு படிக்கச் சொல்வதும், சரியான நேரத்துக்கு வேண்டிய கிளாஸுக்கு கொண்டு விடுவதும், அவர்கள் அதற்கெல்லாம் பங்க்சுவலாக போய் சேர்ந்து படிப்பதுமாக நாட்கள் அவ்வளவு விரைவாக ஓடின. திரும்பி கூட பார்க்க நேரமில்லாது இருக்கும் வரலட்சுமிக்கு. ஏதாவது கல்யாணம் காட்சி என்றாலும் தம்பதியர் இருவரில் ஒருவர் மட்டுமே போய் அட்டெண்டன்ஸ் கொடுத்துவிட்டு வருவார்கள். இருவரும் ஒருவர் பின் ஒருவராக காலேஜ் சேர்ந்த பிறகுதான் வரலட்சுமிக்கு மூச்சு விடவே நேரம் இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு ஓட்ட பந்தயத்தில் ஓடிவிட்டு நேராக சுவற்றில் முட்டிக்கொண்டது போல பல பொறுப்புகளும் திடீரென நின்றுவிட்டது. இரண்டு பசங்களும் காலேஜ் ஹாஸ்டலில் தங்கி படித்ததால் இன்னுமே வீட்டில் வேலைகளும் குறைந்துவிட்டது. வரலட்சுமிக்கு என்ன செய்வது எனவே தெரியவில்லை. பசங்களை கூப்பிட்டு பேசலாம் என்றால் எப்ப பாரு படிப்பு அசைன்மெண்ட் என இருப்பார்கள். அதனால் டிஸ்டர்ப் செய்ய வேண்டாம் என விட்டு விடுவாள். ஆனால் பசங்களிடம் பேச வேண்டும் என கொள்ளை ஆசையாக இருக்கும் அவளுக்கு. அதற்காகவே அவர்கள் எப்போது வீட்டுக்கு வருவார்கள் என 2 வாரத்துக்கு ஒரு முறை மகனுக்கு இடியாப்பம் பிடிக்கும், மகளுக்கு கொழுக்கட்டை பிடிக்கும் என செய்து வைத்துக் கொண்டு காத்திருப்பாள். அவர்கள் ஒரு மூட்டை துணிகளை கொண்டு வருவார்கள். ஒவ்வொருவரின் துணியாக ஒன்றன் பின் ஒன்றாக துவைத்து அயன் செய்து அடுக்கி கொடுத்து அனுப்ப ரெடியாவாள். அவர்கள் அதிகாலை பஸ்ஸில் இறங்கி வந்தவுடன் 1 மணி நேரம் போன கதை, நடந்த கதை, வந்த கதை என பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் வந்த அந்த அதிகாலை 1 மணி நேரம் பசங்களை பார்த்து மயங்கித்தான் போவாள் வரலட்சுமி. அவர்களுக்கு டிஃபனை பரிமாறி சில சமயங்களில் ஊட்டியும் விட்டு கூட மகிழ்வாள். சனிக்கிழமை காலை டிஃபன் சாப்பிட்டு முடித்து இருவரும் அவரவர் ரூமிற்குள் நுழைந்தனர் என்றால் மதியம் 2-3 மணிக்குத்தான் லஞ்சுக்கே எழுந்து வருவார்கள். பிறகு நண்பர்களை காணச் சென்றார்கள் என்றால் லேட் நைட் தான் திரும்பி வருவார்கள். அடுத்த நாள் விடிந்த உடனே எங்கே எழுவார்கள்? திரும்பவும் அதே கதைதான். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் என வேறு சொல்லி மதியம் 12-1 மணி வரை எழுந்தே வரமாட்டார்கள். இப்படியாக சனி ஞாயிறும் ஏதோ போகும். ஆனால் பசங்க வீட்டில் இருக்காங்க என்ற எண்ணமே அவளை மகிழ வைக்கும். அவர்களின் அருகாமை அவளுக்கு அவ்வளவு ஆனந்தத்தை தரும்.
ஞாயிறன்று இரவு அவர்களை திரும்பவும் காலேஜுக்கு கிளப்பிவிட்டால் வரலட்சுமிக்கு தனிமை திரும்பவும் ஆட்கொள்ளும். கணவனை ஆபீஸுக்கு வழியனுப்புவது ஒன்றை தவிர வேறொன்றும் செய்யாது ரீல்ஸ் பார்ப்பதும் யூடியூபிலேயுமே நேரத்தை செலவழிப்பாள். சில நேரங்களில் அப்படி ஒரு கடுப்பாகும் அவளுக்கு. இதே போல 4 வருடம் முடியவும் இருவருக்கும் ஒன்றன் பின் ஒருவராக கேம்பஸில் வேலை கிடைத்து வெளியூரில் வேலைக்கு சென்றார்கள். வரலட்சுமிக்கு இப்போது இன்னுமே சலிப்பானது வாழ்க்கை. வேலைக்கு சென்றவர்கள் பிஜியில் தங்கி வேலை செய்ததால் வீக்கெண்ட் என்றால் கூட வீட்டுக்கு வருவது அரிதானது. அவர்களுக்கு என நண்பர்கள் சர்க்கிள் அதிகமானதனால் வீடு அவ்வளவு முக்கியமாக படவில்லை. வரலட்சுமி கூப்பிட்டாலும் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி வரமாட்டார்கள். ஒரு முறை அவள் கூப்பிட்ட போது அவள் மகள், ஏதாவது உனக்குன்னு ஹாபி வச்சுக்கோமா, சும்மா கூப்பிட்டு நொய்யி நொய்யி நொய்யுங்காத, சின்ன வயசுல எதையோ செய்யணும்லாம் சொல்லிட்டு இருந்தல, அதெல்லாம் இப்ப செய்ய என சிடுசிடுத்து போனை கட் செய்து விட்டாள். மகள் இப்படி என்றால் மகனோ போனை எடுக்க கூட மாட்டான். அப்படியே எடுத்தாலும் எல்லாம் ஓகே என சொல்வதோடு சரி. இதே போல சில பல வருடங்கள் உருண்டது. வரலட்சுமிக்கு தன் பிள்ளைகளிடம் இருந்த நெருக்கம் குறைந்ததை தவிர அதிகமாகவே இல்லை. இருவரும் அவரவர்க்கு பிடித்தவரை திருமணம் செய்து கொண்டனர். இவர்கள் முன்னின்று திருமணம் நடத்தி கொடுத்ததோடு சரி. பிறகு திரும்பவும் தனிமைதான். ஆழ்ந்த சிந்தனைக்கு பிறகு வரலட்சுமி தனக்கு பிடித்த சிலவற்றை செய்ய ஆரம்பித்தாள். ஆனால் அவற்றிலெல்லாம் அவள் மனம் ஏனோ லயிக்கவே இல்லை. சிறு வயதில் புத்தகம் வாசிப்பது அவளுக்கு பிடிக்கும் அவளுக்கு. ஆனால் இப்போதெல்லாம் புத்தகத்தை கையில் எடுத்தாலே மனம் அங்கும் இங்கும் அலைந்து சுத்தமாக கவனம் செலுத்த முடிவதில்லை. ஏதாவது கைவேலை செய்யலாம் என்றால் கையும் மனதும் ஒரு சேர வேலை செய்யாது தடுமாறியது. நெடுநேரம் ரீல்ஸ் பார்த்தாலும் கடைசியில் மிஞ்சுவது ஒரு விதமான அலுப்புதான். இதற்கு நடுவில் தனிமை கொடுக்கும் தவிப்பில் கணவனோடு சில நேரம் சண்டைகள் ஏற்படுவதும் உண்டு. அதை தன் மகளிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என அழைத்தால், அம்மா இந்த பிரச்சனை உனக்கும் அப்பாவுக்கும் இடையில வர ஒண்ணு, இதெல்லாம் ஏன் என்கிட்ட கொண்டு வர, நீங்களே தான் இதெல்லாம் சால்வ் பண்ணிக்கணும் என சொல்லி அவள் உணர்வுகளையும் பகிர்ந்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணங்களையும் கூட ஒரே நொடியில் கொன்று விடுவாள். சில சமயம் அக்கம் பக்கத்தில் அவள் வயது ஒத்தவர்கள் தன் பிள்ளைகளை அருகாமையில் வைத்துக் கொண்டு கோவிலுக்கு வருவதும் அங்கங்கே செல்வதையும் பார்த்தால் வரலட்சுமிக்கு மனதை பிசையும். பக்கத்து வீட்டு கோகிலா தோட்டத்தில் நின்று கொண்டு தன் மகளோடு போனில் சத்தமாக நெடுநேரம் பேசுவதை கேட்டால் வரலட்சுமிக்கு ஆற்றாமையாக வரும். தன் மகள் தன்னோடு நெருக்கமாகவே இல்லையே, தன் வளர்ப்பில் தான் எங்கோ தவறு செய்தோம் என அடிக்கடி நினைத்துக் கொள்வாள்.
தான் ஒரு காலத்தில் தன் அம்மாவிடம் தன் புகுந்த வீடு பற்றியும் தன்னை பற்றியும் அன்றாட நிகழ்வுகளை பற்றியும் எப்படியெல்லாம் பேசுவோம், ஒரு டீ ஃபில்டர் வாங்கினால் கூட எப்படியெல்லாம் பகிர்ந்து கொள்வோம் என நினைத்து நினைத்து வெதும்ப ஆரம்பித்தாள் வரலட்சுமி. முணுக்கென்றால் கூட உடனே தான் தன் அம்மாவிடம் பேசிய ஞாபகங்கள் அவளை படுத்த ஆரம்பித்தன. அம்மாவிற்கு உடம்பு சுகமில்லை என்றால் 2 பஸ் ஒரு ட்ரெயினை கூட பிடித்து அன்றே பார்க்க சென்றது, அம்மாவை ஹாஸ்பிட்டலில் அழைத்து சென்றது, 2 நாள் கூடவே இருந்து சமைத்து கொடுத்து உடம்பு சரியாகும் வரை பாசமாக பார்த்து கொண்டது என ஒன்று விடாது அவளுக்கு நினைவிற்கு வந்து படுத்தும். இரவு 2 மணி கூட அங்கே தாய் மகள் உரையாடல் நடக்கும். ஆனால் அதற்கு நேர்மாறாக தன் மகள் இப்படி தன் மீது அட்டாச்சாக இல்லையே என ஏங்கவே ஆரம்பித்து விட்டாள் வரலட்சுமி. மகள்தான் இப்படி என்றால் மகன் எப்போது பார்த்தாலும் ஆபீஸ் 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 என இருப்பதால் ஏதாவது பேச வேண்டும் என்றால் என் மனைவியிடம் பேசு என்கிறான். மனம் விட்டு பேச மகன்தான் வேண்டும் என மனம் அலைப்பாய்கிறதே ஒழிய மருமகளிடம் பேசினாலும் அது போதிய மன அமைதியை அவளுக்கு தருவதில்லை. ஒரு வெக்கேஷனுக்கு 2 பேரும் குடும்பத்தோடு வீட்டிற்கு வர பிளான் செய்யவும் வரலட்சுமிக்கு சந்தோஷம் திரும்பவும் மீண்டு வந்தது. இருவருக்கும் எதெல்லாம் பிடிக்குமோ அதோடு பேரன் பேத்திகளுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதையெல்லாம் வாங்கி குவித்தாள். அவர்கள் இருக்கப் போவதோ 2 வாரமே. அந்த 2 வாரத்தில் இருவரும் தம் தம் மாமியார் வீட்டுக்கு வேறு சென்று வருவார்கள். இதில் அவளுக்கு கிடைக்கப் போவதோ 4-5 நாட்கள்தான். இதற்கெதற்கு இவ்வளவு அலப்பறை என கடிந்து கொண்டார் தனராஜ். அவர்கள் திரும்பி போகும் நாளும் வந்தது. அனைவரும் ஒன்றாக மேஜையில் உட்கார்ந்து சாப்பிட்ட ஒரே ஒரு வேளை எப்படியோ கிடைத்தது. அப்போது பேச்சை ஆரம்பித்தாள் வரலட்சுமி. முதலில் மகனிடம் கேட்டாள், ஏண்டா உனக்கு நான் ஸ்பெஷலா தெரியறனா இல்லையா? இப்படி ஒரு கேள்வியை எதிர்பார்க்காத வருண், என்னம்மா இதெல்லாம் ஒரு கேள்வியா? இல்லன்னா ஏன் இங்க வந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், பேசாம வர வழியிலேயே சாப்பிட்டு வந்திருப்பமே என்றான். மகளை பார்த்ததும் அதே கேள்வியை கேட்டாள் வரலட்சுமி. அதற்கு அவள், இப்ப என்ன இதெல்லாம் ஒரு கேள்வின்னு என அவளும் பாய்ந்தாள். இல்ல சும்மா தான் கேக்குறேன், ஒரு ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறீங்க, அப்படி என்னடா 2 பேருமே பிஸியா இருக்கீங்க? நீங்க உங்க வாழ்க்கை ஓட்டத்துல ஓடிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியுது, நல்லா தெரியுது. ஆனா அதுல ஒரு நாளைக்கு இல்லைன்னா நான் கூப்பிடுற நேரம் ஒரு 5 நிமிஷம் கூட ஒதுக்க முடியலல்ல. என்னதான் பிஸியா நீங்க இருந்தாலும் அதை 2 செகண்ட் நிறுத்தி பாஸ் பண்ணிட்டு என்கிட்ட அம்மா நான் பிஸியா இருக்கேன் அப்புறம் பேசலாமேன்னு கூட சொல்லலாமே. அதுக்கு பதிலா எப்போ பாரு இந்த வினோல்ல டக்குன்னு காலை கூட டிக்ளைன் பண்ணிடுறா. எப்படி இருக்கும் எனக்கு? சில நேரங்கள்ல யார்கிட்ட பேசினாலும் கிடைக்காத நிம்மதி உங்க முகத்தை பார்த்து 2 நிமிஷம் பேசின உடனே கிடைச்சிருதுடா.
எவ்வளவு நேரம்தான் டிவி பார்க்கறது, மொபைலை நோண்டுறது, கோயிலுக்கு போறது. ரொம்ப போர் அடிக்கும் சில சமயம். ஆனா அதெல்லாம் புரியாம ரெண்டு பேருமே எப்போ பாரு நான் பிஸியா இருக்கேன், பிஸியா இருக்கேன், பிஸியா இருக்கேங்கிறீங்க. ஏன் வீக்கெண்ட்ல கூட இதே பாட்டைத்தான் ரெண்டு பேருமே பாடுறீங்க. இங்க அம்மான்னு ஒருத்தி உங்க கூடவே, நீங்க ஸ்கூலு காலேஜ் எல்லாம் முடிக்கிற வரைக்கும் உங்க கூடவே ஓடின ஒரு ஜீவன். ஒரு 2 நிமிஷம் மனசாந்திக்கு பேசலான்னு கூப்பிட்டா கூட பேச மாட்டேங்கிறீங்க. இவன் என்னடான்னா என் பொண்டாட்டிட்ட பேசுன்னு சொல்றான். அது எனக்கு தெரியாதா என்ன? சரி அதையும் விடுங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஏதாவது மெசேஜ் போட்டா அதுக்கும் பதிலே வரதில்லை. ஒரு சின்னதா ஹார்ட் மட்டும் போட்டு விடுறீங்க. அவ்வளோதான் எனக்கு நீங்க கொடுக்குற நேரம் இல்லை உங்ககிட்ட. இந்த முறை நீங்க வரும்போது பேசிடணும்னு நினைச்சேன், பேசிட்டேன். என்ன இருந்தாலும் நான் உங்களுக்கு ஸ்பெஷலே கிடையாதுடா. அப்படி நினைச்சீங்கன்னா உடனே என்னம்மான்னு கேட்க மாட்டீங்களா? அக்கம் பக்கத்துல பாக்குறேன்ல, அவங்கவுங்க பிள்ளைங்க என்னமா அவங்க அம்மா அப்பாவை தாங்குறாங்க. ஆனா இங்க ஒரு 2 நிமிஷம் எனக்காக உங்களுக்கு கொடுக்க முடியறதில்ல. போங்கடா என ஆதங்கமாக சொல்லி முடித்தாள். இதை கேட்ட வருண், அம்மா அப்படிலாம் இல்லம்மா, நோ நியூஸ் is good நியூஸ்ன்னு நினைச்சுக்கிட்டு நேரம் ஓடுதுமா. நீங்க நல்லா இருப்பீங்கிற நல்ல எண்ணமே இருக்கிறதுனால அப்படி சில நேரங்கள்ல ஆகிடுது. இனிமே நாம வாரம் ஒரு முறை தனியா பேசுவோம், சரியா என்றான். மகள் வினோதினியோ, ஏம்மா இப்படி சீன் போடுறீங்க, இப்ப என்ன நான் பேசணும் அவ்வளவுதானே, சரி பேசுறேன் இனிமே என சொல்லிவிட்டு தன் பெட்டிகளை பேக் செய்ய ஆரம்பித்தாள். அவரவர் ஊருக்கு அன்றிரவே திரும்பினர். ஆனால் அவர்கள் சொன்னது போல அதற்கு பிறகு போனில் பேசினார்களா என்றால் மறுபடியும் அவர்களின் பிஸி வாழ்வில் அம்மாவுடன் பேசா தொடர்கதைதான்.